தமிழீழ விடுதலை புலிகளின் தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களின் வீரச்சாவு தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்பு நாளை வெளியாகவுள்ளதாக மேதகு வே பிரபாகரன் நினைவெழுச்சி அகவம் அறிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் நாள் சுவிட்சர்லாந்து நாட்டில் தேசிய தலைவரின் வழிநின்று களமாடிய போராளிகள், தேசிய செயற்பாட்டாளர்கள் மற்றும் மக்கள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்த ஒன்று கூடலில் தலைவர் அவர்களின் வீரச்சாவினை உறுதிப்படுத்தி வெளியிடப்பெற்ற தமிழீழ மாவீரர் பணிமனையின் அறிவிப்பு நாளை பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உத்தியோகபூர்வமாக வெளிவருகின்றது. தலைவர் அவர்களின் வீரச்சாவினை உறுதிப்படுத்தும் அறிவிப்பானது காணொளி பதிவாகவும் அதேவேளை அறிக்கை வடிவிலும் ஊடகங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இத்தகவலை மேதகு வே பிரபாகரன் நினைவெழுச்சி அகவத்தின் ஊடக பிரிவு அனைவருக்கும் அறிய தருகின்றது என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Das Stars, Weltstars. Okay, Jungs?